அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்று முத்திதி நாள், முக்கூட்டு நட்சத்திர நாள், 3/6/2024 திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான நாளாக இருக்கு. இந்த நாள்ல இரவு நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. 21 நாட்கள்ல எப்பேற்பட்ட தீராத பிரச்சனையும் நிச்சயமாக தீரும். வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் தான். இந்த எதிர்மறை ஆற்றலை நம்ம நீக்கணும். எதிர்மறை ஆற்றலை நீக்காம விட்டோம் அப்படின்னா அதுவே தோஷங்களாகவும் நாள் ஆக ஆக தீய சக்திகளாகவும் மாறும். சாதாரண கண்திஷ்டி தோஷங்களே பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல தீய சக்திகளும் தீய பாதிப்புகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக மாறும். அதை நம்ம ஒவ்வொரு நாள் நேரம் ஓரை அறிந்து அதற்கான எளிமையான தாந்திரிக வழிபாட்டு முறைகளை பின்பற்றினாலே போதும், நிச்சயமாக நம்மளாலேயே அதெல்லாம் நீக்க முடியும். இதை மாதிரி விசேஷமான நாட்கள்ல முத்திதி நாள், முக்கூட்டு நாள், 3 நட்சத்திரங்கள் கூடி வரும் நாள், அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, இதை மாதிரி நாட்கள்ல கிரகண நாள், இதை மாதிரி நாட்கள்ல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 21 நாட்கள்ல எப்பேற்பட்ட பிரச்சனை நிச்சயமாக தீரும். வீட்டுல எதிர்மறை ஆற்றலை எடுக்கக்கூடிய முக்கியமான இடம் பார்த்தீங்கன்னா குளியலறையும் படுக்கை அறையும் தான். இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்துல கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நீங்க குளிக்கிற அறையில தண்ணீர் படாத இடத்துல வைக்கணும். அந்த இடத்துல அதுல அந்த உப்புல வந்து தண்ணீர் படக்கூடாது. நீங்க குளிக்கிற தண்ணீர் வந்து அதுல தெறிக்கக்கூடாது. அதை மாதிரி ஒரு இடத்துல ஒரு கிண்ணத்துல போட்டு வைங்க. அதை போலவே நீங்க தூங்குற இடத்துலையும் நீங்க வைக்கணும். 21 நாட்கள் நீங்க எந்த இடத்துல வச்சீங்களோ அந்த இடத்த விட்டு நவட்டவே கூடாது, அப்படியே இருக்கணுங்க. 21 நாட்கள் கழித்து அதை எடுத்து தண்ணீர்ல கரைத்து அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால எப்பேற்பட்ட எதிர்மறை ஆற்றலும் நிச்சயமாக நீங்கும். தேவையில்லாத தீய சக்திகளின் பாதிப்பு உங்க வீட்டுல இருந்ததுன்னா அதுவும் நிச்சயமா நீங்குங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.